வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் ஒரு கவிதை படித்தேன். யாத்ரி அப்படிங்கிறவர் எழுதின கவிதை. என்ன பெரிய அன்பு, பசிக்கவில்லை என சொல்லும் பொய்களை புரிந்து கொண்டு பசியாற்றும் கரங்களாக இருந்தால் போதாதா? அவ்வளோதாங்க கவிதை. அருமையான கவிதை. மறுபடி பாருங்களேன். என்ன பெரிய அன்பு, பசிக்கவில்லை என சொல்லும் பொய்களை புரிந்து கொண்டு பசியாற்றும் கரங்களாக இருந்தால் போதாதா? அருமையான விஷயம் பாருங்களேன். சின்ன குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிற சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து வயதான தாத்தா பாட்டி வரைக்க எல்லாரும் சொல்கிற ஒரு ஒற்றை சொல் பசிக்கலை அப்படிங்கிறது. ஆனால் அந்த பசிக்கலை அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி அவர் அழகாக சொல்கிறார் பாருங்க, பொய்களை புரிந்து கொண்டு. நம்ம பொய் தான் சொல்கிறோம். இந்த பசிக்காமல் இருக்கிறது இந்த மருத்துவ ரீதியாங்கிறது வேற, ஆனால் இது மனம் சார்ந்த விஷயம். பசிக்கலைங்கிறத நாம் எப்போ சொல்கிறோம்? ஒன்று, பயங்கர வருத்தம் நமக்கு இருக்கும். அது யாரிடமும் சொல்ல முடியாது. அந்த வருத்தத்தை சொல்ல விரும்பலை, அல்ல சொல்ல பிடிக்கலை, ஏதோ ஒன்று, இல்லை அது யாரும் கேட்கல, நமக்கு என்ன வருத்தம்னு யாரும் நம்மள்கிட்ட கேட்கல, அப்போது நமக்கு வேறு வார்த்தை இல்லை, அதனால் பசிக்கலை என்று சொல்கிறோம். அதுபோல் கோபம், சொல்ல முடியாத கோபம், ஏதோ பிரச்சனை, மனக்குமுறல், மன வருத்தம், வலி, சொல்ல முடியாத கோபம், அதை வெளிக்காட்ட வேறு வார்த்தை கிடைக்கல, அப்போ நம்ம சொல்கிற வார்த்தை பசிக்கலை. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. மனம் குமுறல் தானே அது. அப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அப்படி சொல்லுகிற போது பசிக்கலை என்கிற ஒற்றை வார்த்தை ஒருவர் சொல்லுகிற போது அந்த மனிதருக்கு பின்னால் இருக்கிற மன வலி இருக்கிறதே, அதை புரிந்து கொள்ளக்கூடிய கரம் இருக்கிறதே, அந்த கரம் தான் இவர் பேசுகிற விஷயம். ரொம்ப அருமையாக சொல்கிறார் பாருங்க. அதை புரிந்து கொண்டு பசியாற்றும் கரங்களாக இருந்தால் போதாதா? இந்த நான் என்னுடைய இந்த தேநீர் நேரம் இந்த தம்ப்நெயிலில் கூட ஒரு படம் வச்சுருக்கேன் பாருங்களேன். ஒரு அம்மா வந்து தான் நினைந்து கொண்டு ஒரு குழந்தைக்கு குடைபிடிக்கிற படம். இது கூட ஏதோ ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், அதை எடுத்து தான் இங்கே வச்சுருக்கேன். இந்த அன்பு தான், இந்த கேரிங், இதுதான் தேவைப்படுது. பசிக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு சாப்பாடு தேவைப்படலைங்க, அன்பு தான் தேவைப்படுது. இதான் விஷயம். யாராவது பசிக்கலைன்னு சொன்னால் சரி விடு விடு அவன் சாப்பிடுவான் பசிக்கும் போது அப்படின்னு சொல்லுகிற மனிதர்களும் இருக்கிறார்கள். அவனை ஏன் சும்மா தொந்தரவு பண்ணுற, பசிக்கல பசிச்சா சாப்பிடுவான், நீ போய் வேலையை பாரு என்று சொல்லுகிறவர்களும் இருக்கிறார்கள். அந்த தருணங்களையும் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் உண்மை, பசிக்கவில்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு பின்னால் என்ன மன வலி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவர்களை அணுகி, அவர்களை அன்போடு அணுகி அவர்களுடைய அந்த பசியை ஆற்ற முயற்சிக்கிற அந்த தாய் அன்பு இருக்கிறதே, அதுதான் தேவைப்படுது. இப்போ சமீபத்தில் ஒரு திரைப்படம் வந்தது. அதில் கூட அந்த வசனம் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டூரிஸ்ட்டுன்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா, டூரிஸ்ட் ஃபேமிலி, எஸ். அதில் வந்து அந்த ஒரு கதாபாத்திரம் ரொம்ப அழகாக பேசும். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு அம்மா வந்து தன்னிடம் கேட்ட ஒரே வார்த்தை சாப்பிட்டியா சாப்பிட்டியா என்பது தான். அவங்க போன பிறகு யாருமே அந்த வார்த்தையை கேட்கல. அப்போது அந்த ஒரு மனிதர் கேட்குறார், சாப்பிட்டியாப்பா என்று கேட்கிற அந்த வார்த்தை என்னை உடைந்து அழ வைக்குதுன்னு அவர் அழுகிறார் அது சொல்லுகிற போதே. அப்போ வந்து யாருமே யாரிடமும் ஒரு அன்பு தான் இந்த உலகத்தில் தேவைப்படுது அப்படின்றத அந்த கதாபாத்திரம் ரொம்ப அழகாக உணர்த்துது. ஆகவே நாம் ஒன்றை புரிந்து கொள்கிறோம், பசிக்கவில்லை என்று சொல்பவர்களுக்கு தேவை சோறு அல்ல, அன்புதான். இந்த அன்பை அவர்களுக்கு கொடுக்க முயற்சிப்போம். நன்றி.